கணவன் மனைவிக்கிடையில பெரிய பிரச்சனை இருக்கு, விவாகரத்து அப்படின்னு எல்லாம் போகுது. அதனால அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் கணவன் மனைவி இருவரும் கருத்து ஒருமித்து ஒன்றுபட்டு வாழணும் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணணும், என்ன திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னு பல பேர் கேட்டிருக்கீங்க. முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்று அருணகிரிநாத பெருமான் பாடிய அற்புதமான ஒரு பாட்டு பாதி மதி நதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாட்டு. இந்த பாடலை பக்தியோட தினமும் காலையும் மாலையும் பாராயணம் பண்ணால் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பாதி மதி நதி போது மணி சடை நாதர் அருளைய குமரேசா, பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளா, காதும் ஒரு விழி காகமுற அருள் மாயன் அரிதிரு மருகோனே, காலன் எனையணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே, ஆதி அயனொடு தேவர் சுரருலகு ஆளும் வகையுறு சிறைமீளா, ஆடும் மயிலில் ஏறி அமரர்கள் சூழ வரம் வரும் இளையோனே, சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலைதனில் உறைவோனே, சூரன் உடல் அற வாரி சுவரிட வேலை விட வல்ல பெருமாளே என்ற பாட்டை பக்தியோட பாராயணம் பண்ணா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.